உறவுகளுக்கு வணக்கம். இந்த நீயா நானா நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க விஜய் டிவியில். பொதுவாகவே எங்கிட்ட ஒரு 20 பேர் இருப்பாங்க, அது எதிர்கருத்து உள்ளவங்க 20 பேர் இருப்பாங்க. அது மும்மொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேணாமான்றது இந்த நிகழ்ச்சி அண்ணன் கோபிநாத் வந்து நடத்தியிருக்காரு. அது ரெண்டு பக்கட்டுமே ஆளுகளை வச்சு தான் பண்ணியிருந்திருக்காங்க. என்னென்னா, அந்த இந்தி வேணுன்றதுக்கு வந்து அவங்ககிட்ட எடுத்து சொல்கிறதுக்கு எந்த புள்ளி விவரமும் இல்லை. ஏன்னா அது இருந்தால் தானே ஒன்று சொல்லுவாங்க. ஹிந்தி படித்தா அறிவு ஆளுன்னு இருந்தால் தானே சொல்ல முடியும். அதை இங்கிட்டு தமிழ் இருமொழி கொள்கையே போதும், தமிழ் ஆங்கிலமே நமக்கு போதுமானதுன்னு சொல்லி இங்கிட்டிருந்து பேசினவங்கிட்ட அங்கிட்டிருந்து பேசுகிறவங்கிட்ட கருத்து இல்லை. அது பாரதிய ஜனதா சங்கியில் போய் அதில் உட்காந்துருந்துருக்குங்க. அதனால் என்ன சொல்ல முடியுன்ற போது நேருக்கு நேரம் வந்து கேட்கும்போது சில இது மாற்றி பேசவும் முடியாது, சொல்லவும் முடியாது. இருந்தால் தானே சொல்ல முடியும் எதையுமே. அந்த கடைசியில் அந்த நிகழ்ச்சியவே என்னென்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று நடக்கிற நிகழ்ச்சியவே ரத்து பண்ணிட்டாங்களாம். அது நடக்கலையாம். நடக்கலைன்னொன்னே இப்போ எல்லாமே ஊடகங்களில் ஃபுல்லாமே அதுதான் பேசு பொருளாக இருக்குது. அது எப்படி இது பண்ணாங்க கொண்டாங்கன்ற போது இருக்கும்போது இதில் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டு தான் இன்றைக்கி ஊடகங்கள் ஃபுல்லாமே அது வெளிநாட்டு முதலாளிகள் வந்து கையில் தான் இருக்குது. அவங்க என்ன பேசலாம் என்ன செய்யலாம்ன்றது இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு என்ன சாதகமாக இருக்கோ அதை தான் பேச வராங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே தந்தி டிவிலேயே ரங்கராஜ் பாண்டேவை யார் சேர்த்து விட்டது? அந்த தந்தி டிவிக்கு ஆடிட்டராக இருந்த குருமூர்த்தி தான் சேர்த்து விட்டுருந்துருக்காரு. அது நாலு அடைவில் பார்த்தா முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ் பார்த்துருக்குங்க. ஊடகங்களில் யாருமே செய்தியை நெறியாளர் வந்து இந்த பொட்டுலாம் வச்சுட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. இவர் ராமத்தை போட்டு இந்த ஆர்எஸ்எஸ்கார மாதிரியே உட்காந்துருப்பாப்புல. அப்படின்ற போது அது கொஞ்ச நாளில் எல்லாத்துக்கும் தந்தி டிவிக்கே தெரிய ஆரம்பித்து அந்த வேலையை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் அது ஒரு நல்ல கருத்தாளர் அண்ணா செந்தில்வேல் இருக்கார்ல, அண்ணா செந்தில் அண்ணனெல்லாம் ஒரு திராவிட கருத்தாளர். ஆனால் அவரெல்லாம் வந்து இவரெல்லாம் நீங்கள் கூப்பிடக்கூடாது, இவரை நீங்கள் வேலைக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு நியூஸ் செவன்லேருந்து நிப்பாட்டினாங்க. இப்படி ஒவ்வொரு சேனல்ல இருந்துமே நிப்பாட்டி தனியாக ஒரு இப்போ தமிழ் கேள்வின்னு ஒன்று வலைவலி வச்சு நடத்துகிறாரு. ஏன் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த திராவிட சித்தாந்தம், அது பெரியாரை பற்றி தெரிஞ்சவங்க, இது இப்படிப்பட்ட அறிவாளிகள் யாருமே ஊடகங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஊடகங்கள்ல இருந்து அவங்களுக்கு என்ன சாதகமாக இருக்கும், எதை பேசணும் பாருங்க. முழுசாக அது ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்னு ஒருத்தர் உட்காந்துருப்பார், பிஜேபிக்காரங்க உட்காந்துருப்பார். ரெண்டு பேர்த்தும் ஒரே கருத்து தான். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேரும் யாரை வந்து உட்கார வைக்க முடியும் அப்படின்னாலும் இவங்களே உட்கார வைக்கிறது. உட்கார வச்சு நானே சொல்கிறேன், கேள்வி கேட்குறது பதில் இருந்தால் சொல்லு. தமிழ் படித்தா தமிழ் ஆங்கிலம் படிச்சுட்டு இவ்வளோ இங்கே இந்த நாட்டில் இருக்காங்க, இவ்வளோ உயர்ந்த இடத்துல இருக்காங்க சொல்கிறோம்ல, அது மாதிரி நீ சொல்லு. ஹிந்தி படிச்சுட்டு இங்கே இங்கே இருக்காங்க, உயர்ந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லு. ஹிந்தி படித்தவன் என்ன பண்ணுறான்? நீ இங்கே கேட்டால் சொல்கிற பானிபூரி விற்கிறவன், போர் வைக்கிறவங்களாம் ஹிந்தி தான் கற்றுக்குறான். நீங்கள் வெளி மாநிலத்துக்கு போய் சண்டை போட்டிங்கன்னா ஹிந்தி கற்றுக்கிறணும் அவன்கிட்ட ஹிந்தியில் திட்டுறதுக்கு அப்படின்னு என்ன இதெல்லாம் கொஞ்சமாக நினைக்கிறீங்களா? இதுக்கு அதுக்கு சங்கிகளுக்கு கூட இங்கே 100ல் ஒரு 3 பேர் இன்றைக்கி 2லேருந்து 3% இருக்குது. முதல் 2% இருந்துச்சு, இன்றைக்கி 3%. நோட்டா இன்றைக்கி 5 இருக்குன்னு நினைக்கிறேன். நோட்டாக்கு கீழே தான் இருக்குது என்னமோ. இருந்தாலும் அதுக்கு பின்னாடி போய் அந்த 2 பேர் 3 பேர் திரியிறிய வருங்க. கொஞ்சமாக யோசிங்க.
எப்படி நீங்கள் இந்த பாரதிய ஜனதா அந்த பிஜேபியில் இருக்கீங்க? பிஜேபி இங்கே தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகுது சொல்லுங்கள்? இதுவரை என்ன செஞ்சுருக்கு, இன்றைக்கி வரை என்ன செய்ய போகுது பாருங்கள். ஏதாவது ஒன்று நடங்க. ஊடால காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அந்த அண்ணா சாரேஞ்சில் ஒருத்தர் பார்த்தா, நான் ஒரு 10-12 வருஷத்துக்கு 15 வருஷம் இருக்கும், பார்த்தா எல்லா ஊடகங்களையும் நேரலை. அந்த 2-3 நாள் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட அவர் கூட தான் இருந்தார். பார்க்க எல்லா நேரலை. ஏன்னா அது ஊழல் வந்துருச்சு, இந்த திருப்பி சுதந்திர மகாத்மா காந்தி மாதிரி ஒருத்தர் வந்துட்டாருன்னு குள்ளா போட்டுட்டு அப்படி இப்படின்னு காமிச்சாங்க. இன்றைக்கி இந்த 11-12 வருஷமாக என்னென்ன நடக்குது? இன்றைக்கி அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். செத்து போயிட்டா கூட அவர் இல்லை போராடுறதுக்கு ஆள் இல்லைன்னு உயிரோடு தான் இருக்கார். அப்போ முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்டதே தான் இது ஒரு பொருளையை கிளப்பி நல்ல மாதிரி வேஷம் போட்டு தான் அந்த ஒன்றிய பாரதிய ஜனதா வந்து உட்கார்ந்துருக்கு. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எதையாவது ஒரு கலக்கி எப்படியாவது ஒன்று பார்க்கணும்னாப்புல. அது அடிமை எடப்பாடியே தப்பிச்சு இன்னைக்கு பயந்து போய் உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. அடிமை இருந்தாலும் இவங்க ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவாங்கடா நம்ம அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இன்னமும் அவர் முழுசாக எதுக்கலைனாலும் கூட ஒரு வழி இல்லாமல் அப்படியே பயந்து போய் இரண்டு உட்காந்துருக்காப்புல. இன்றைக்கி அவர் கூட இருக்க செங்கோட்டை இன்றைக்கி பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறார். அப்போ திருப்பி இன்னும் அந்த திருப்பி ஒரு உட உடைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா என்ன இங்கே எப்படியாவது ஒரு கட்சியை உடைச்சாவது உள்ளே வரணும்னு நினைக்கிறான். அப்படி இல்லை, இன்றைக்கி எல்லா கட்சியை உடைச்சாலும் அந்த 80-20% வாக்கு எப்பயுமே எதிர்ப்பு வாக்கு இருக்கும். அது புரியுதா? ஏன்னா 10 பேர்த்தில் 2 பேர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டேன். அது 100 பேர்த்தில் 20 பேர் இருக்க தெரிஞ்சுக்குவான். அந்த 80% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் குறைஞ்சபட்சம் 70% திமுகவுக்கு மாறிடும். அதிமுக ஓட்டையும் நிறைய பேர் திமுகவுக்கு மாறிடுச்சு. நிறைய பேர் நாங்கள் இதுவரை அதிமுக தான் போட்டிருக்கோம், அந்த அம்மையாருக்கு வேறு வேறு இருந்துச்சு, இன்றைக்கி இவங்க சரியில்லைன்னு சொல்லி மாறிட்டாங்க. அது தெரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு எதையாவது குழப்பத்தை உண்டாக்கணும், எது பண்ணாலும் திமுக தான், என்ன செஞ்சாலும் சரி, அது எதை பண்ணாலும் எதையாச்சும் ஒரு காரணம் காட்டி. இன்றைக்கி கூட பாருங்கள், அந்த RSS சங்கி ராஜா அவரை கைது பண்ணால் கைது பண்ணி காவல் நிலையத்தை அந்த வண்டியில் ஏற்றுவாங்கல்ல, இது நாய் பிடிக்கிற வண்டி, இதெல்லாம் நான் ஏற மாட்டேன். அப்போ இதுக்கு முன்னாடி ஏற்றுறவுல நாய், இப்போ தமிழ்நாட்டுக்காரவில் அதில் இதுக்கு முன்னாடி கைது பண்ணி ஏற்றிட்டு போயிருக்காங்கல்ல, அப்போ நாய் எல்லாத்தையும் இதுவரை ஏற்றிருக்காங்களா? அப்போ அந்த காவல்துறை அதில் உட்காந்து போகுது, அவங்களாம் நாயா? என்ன அர்த்தம் அது? நாய் பிடிக்கிற வண்டினா என்ன? நாய் வண்டியில் நான் ஏற மாட்டேன்னா? நாய் தான் கோச்சுக்கிறணும். அப்படியே இருந்தால் கூட நாய் பிடிக்கிற வண்டியிலே ஏற்றினா கூட உங்களை ஏற்றுறதுக்கு நாய் தான் கோச்சிக்கிறணும். ஏங்க நாங்கள் நன்றி உள்ள ஜீவனுங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் ஒரு ரொட்டி பிஸ்கட் போட்டால் கூட அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு உண்மையாக இருப்போம். ஆனால் இவர் எதுக்குமே இந்த தமிழ்நாட்டுக்கு உண்மையாகவே இருந்ததில்லை. எங்கள் நாய் வண்டியில் எதுக்குங்க இவரை ஏற்றுறீன்றது நாய் தான் கோச்சுக்கிறணும். உண்மையான நாய் வண்டியாக இருந்தால் அது காவல்துறை வண்டி, அது வேறு நாய் பிடிக்கிற வண்டி இல்லை. நான் சொல்கிறேன் பொதுவாக. அப்படிப்பட்ட ஆள் தான். ஏன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்றி உள்ள ஆள் இல்லாத ஆளுங்க தான் இந்த பாரதிய ஜனதாவில் இருக்கிறவங்கள ஒன்றே ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரியானவங்க. அது நீங்கள் மற்ற எந்த கட்சியாக வர விடுங்க, அதிமுக திமுக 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 எதிர்ப்பு எந்த கட்சியாக இருந்தாலும் கூட விட்டுருங்க. இன்னைக்கு சங்கி கூட இன்னைக்கு சங்கிகள் ஆதரிக்கிறது யார் யார்?
இன்றைக்கி நடிகர் விஜயுமே பின்புலம் வந்து வராது, எல்லாருமே தெரியும் நாளடைவில். ஏன்னா நாங்கள் முதல் சீமானை சொல்லும்போது நாங்கள் நம்பலை, இப்போ தெரியுதுல்ல சீமான் முழுக்க மாறி இருக்காருன்னு தெரியுது. அதே மாதிரி ஒரு காலத்தில் விஜயும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ரஜினியை இயக்கி பார்த்தாங்க. அவர் உடல்நல காரணம் காட்டி நான் வந்தால் இறந்து செத்து போயிடுவேன்னு சொல்லி எனக்கு அப்படின்ட்டு ஒதுங்கிட்டார். இப்போ எப்படியாவது விஜயை வந்து அந்த ஏற்கனவே ஒரு 500 கோடி அது இதாச்சு, அந்த ஊழல் அந்த இதில் பண்ணாங்கல்ல, அந்த ரைடு பண்ணதில் பண்ணும்போது பார்த்தா வருமான வரி கட்டலை இது கட்டலை கட்டுன்னு சொல்லி ஒரு 25 கோடி என்னமோ கொடுத்து ஒரு 5 கோடி என்னமோ கட்டினா நினைக்கிறேன். கட்டி அதை சரி பண்ணிட்டாங்க. ஏன்னா அது சில இதுகளில் வந்து, ஏன்னா சினிமா துறையில் இருக்கப்போல அதிகபட்சம் நேர்மையாக இன்றைக்கி 100 கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னா மறைமுகமாக 200 கோடி வாங்குவாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்ற போது ஏன்னா நேரடியாக கூட்டினா வரி கட்டணுன்றக்காண்டி அப்படி முழுக்க முழுக்க இன்றைக்கி விஜயை மிரட்டி வச்சிருக்கிறது RSS BJP கூட்டம் தான். இன்றைக்கி ஊடகங்களை ஃபுல்லாமே ஏற்கனவே அண்ணாமலை பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை சொல்லியிருப்பாப்புல, இன்னும் கொஞ்ச நாளில் ஊடகங்களை ஃபுல்லாக எங்கள் கண்ட்ரோலில் வந்துடும், நாங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அப்படின்ட்டு அவர் நேரடியாக எதாவது வாயை விட்டுருவார். சீமான் மாதிரி அவர் வாயால் தான் இருக்குது, எதையாவது உண்மையை பேசுகிறோம் எதையாவது பேசுகிறோம்னு சொல்லி உண்மையை பேசிவிடுவாப்புல. அப்படி முழுக்க முழுக்க ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறதா அந்த நிகழ்ச்சியை போய் நீங்கள் தடை பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்கே நீங்கள் எந்த நிகழ்ச்சி நடத்திட்டு போவீங்க, அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்துருந்தா கூட இப்போ நான் விஜய் டிவியில் ரொம்ப நாள் அந்த நீ நாளாக பார்க்கல. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஊடகங்களில் ஃபுல்லாமே இணையத்தில் ஃபுல்லாமே இப்போ வைக்கும்போது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் ஒரு 10,000 பேர் 20,000 பேர் பார்க்குற சின்ன ஊடகங்களில் கூட 80,000 பேர் 1,00,000 பேர் பார்த்துருக்காங்க. அப்போ என்ன, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்படிலாம் இங்கெல்லாம் நீங்கள் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, மோடி இல்லை, மோடிக்கு தாத்தானே வந்தாலும் எத்தனை தாத்தான்கள் வந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் முதல்ல கால் ஊன்றவே முடியாது. நீங்கள் ரங்கராஜ பாண்டே மாதிரி எத்தனை பாண்டே கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, சீமானு மாதிரி எத்தனை ஆளை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, விஜய் மாதிரி ஆளை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதெல்லாம் இந்த இங்கெல்லாம் எடுக்கவே எடுக்காது. கொஞ்சம் பின்னாடி போகுங்க, மக்கள் இளைஞர்கள்லாம் போவாங்க, தவறுனாச்சா வெளியே வந்துடுவோம். இப்போ நாங்கள் நாம் தமிழர்லாம் கிட்டத்தட்ட 11 வருஷம் பயணித்தோம். அவர் சரியில்லாமல் போகணுன்னா டபக்குன்னு வெளியே வந்துட்டோம்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் தப்பு பண்ணாலும் அவருக்கு உடனடியாக இருக்க ஆட்கள் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம ரத்தத்திலே ஊறி போனது உண்மையாகவும் நேர்மையாக இருக்கணும். ஒரு படத்துகளில் பார்த்தா ஒரு அழுகிற காட்சி வந்தால் கூட அழுதுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாக எதையுமே நினைக்கிங்க, இறக்க குணம் யாருக்குமே. ஒரு குட்டி நாய் கூட சாப்பிடாம இருந்தால் ஒரு பிஸ்கட்டை வாங்கி போட்டு அந்த நாய் சாப்பிடாம இருக்கணும்ட்டு. ஆனால் மற்ற மாநிலத்தில் அப்படி இல்லை, மனிதர்களே சில பேர் சாப்பிடாம இருந்தால் கூட பார்த்துட்டு பார்க்காம மாதிரி போய்கிட்டு இருப்பான். இங்கே அப்படி இல்லை. அதனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் எத்தனை இதே மாதிரி என்ன ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து நடிக்க விட்டாலும் சரி, இங்கே ஒரு காலத்திலையும் இங்கே தாமரை மலராது. ஏன்னா தமிழரசி அக்காவுக்கு தெரியும், அது எவ்வளவோ பேசிச்சு தமிழிசை, மற்ற மலர்ந்து மலர்ந்து போயிடும் அக்கா பேசிச்சு. ஒரு இடத்துலையும் தாமரை கடைசியில் சாக்கடை எவ்வளோ மரலை. இப்போ கடைசியில் அண்ணாமலை வந்திருக்காரு. அவர் எத்தனை ஆட்டுக்குட்டி எத்தனை குட்டி வேணா கூட போடுமே தவிர இங்கே தாமரை ஒரு குட்டியும் போடாது. வேணுமா அந்த அதிமுகவோட அடிமைகளோட கூட்டணி வச்சு தான் அந்த போன 4 ஜெயிச்சது, இல்லைன்னா அதையுமே ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இதே நீ நீங்கள் ஒன்று உள்ளேயும் ஊடகங்களை எடுத்து மக்களை இப்படி மாற்றிடலாம் அப்படி மாற்றிடலாம்னா அதுக்கு இங்கே தமிழ்நாடு இல்லை, ஒரு காலத்துலேயும் இங்கே வராது. நீங்கள் அசிங்கப்பட்டு தான் போவீங்க. நீங்கள் பாருங்கள், வேணுமா பாருங்களேன், இங்கே ஒன்று ஒன்று நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் சரி, எதை கையில் எடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு தான் எதிர்ப்பாக தான் போகும்.
இப்போ நீங்கள் என்ன அந்த நிகழ்ச்சியை பார்த்துருந்தா கூட இவ்வளோ பேர் பார்க்க மாட்டாங்க, இதை பற்றி நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பாக இருக்குன்னு தெரிஞ்சோடனே நீங்கள் உங்களால் அந்த நிகழ்ச்சியவே தடங்கல் பண்ணுறீங்கன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுல. இப்போ ஓ வர எந்த அளவுக்கு சங்கிகள் போகிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிடுவாங்க. நிச்சயம் மக்கள் வந்து 2026இல் வரும்போது நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளோ வேணால் பாடு, வரக்கூடிய தேர்தலில் ஏற்கனவே வாங்கின ஓட்டை விட கம்மியாக தான் வாங்குவோம் இந்த அடிமை சங்கிகள்.